Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிவா டெக்ஸ்டைல்லேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ண வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் நான் பார்க்க போகிறது இந்த டிசைனர் சாரீ தான். இதுக்கு ப்ளவுஸ் கொஞ்சம் ஒர்க்கு வச்சு இருந்துச்சு. சாரீ ஃபுல்லாக கொஞ்சம் குட்டி குட்டி ஸ்டோன் வச்சுருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. டூ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இந்த சாரீ ரொம்ப ஒர்த்தாக தான் இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது, நான் ஒரு டாப்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட கிளாத் வந்து ஷைனிங் கிளாத், அங்கங்கே எம்ப்ராய்டரி போட்டிருந்துச்சு. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. இதோட ரேட் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். டாப்ஸ் கலெக்ஷன்லேயே அம்பர்லா டாப் நிறையா டாப்ஸ் கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் போய் டாஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இந்த டாப்ஸ்க்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி ஒரு காட்டன் ஒயிட் பேண்ட் தான் வாங்கியிருந்தேன். இது ரொம்ப ப்ரீத்தபிளாக இருக்கும். லெகின்ஸ் போட்டால் கூட நம்மளுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இது ரொம்ப ப்ரீத்தபிளாக இருக்கும். அடுத்து என் ஹஸ்பண்டுக்கு தான் ஒரு ஷர்ட் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு க்ரே கலரில் கேஷுவல் ஷர்ட். இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் வாங்கியிருந்தேன், டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு. அடுத்து இந்த டிஷர்ட் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதோட ரேட்டுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இதுலேயே நிறைய கலர் வெரைட்டிஸ் இருந்துச்சு. கிளாத் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பனியன் கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதோட ரேட் ஒன் செவன்ட்டி நைன் தான். இந்த ரேஞ்சுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்து என் பையனுக்காக தான் இந்த ஷர்ட் வாங்கியிருந்தேன். இது உள்ள பனியனும் வெளியில் ஷர்ட் இருக்க மாதிரி ஒரு மாடல், நல்லா ட்ரெண்டிங்காகவே இருந்துச்சு. இதுக்கு பிளாக் பேண்ட் போட்டு பேர் பண்ணிக்கலாம். இதோட ரேஞ்சு வந்து ஃபோர் டுவெண்ட்டி. அடுத்து டாய் செக்ஷனில் ஒரு டாய் வாங்கியிருந்தோம். இந்த பீரங்கி மாதிரி உள்ள டாய் என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ரேஞ்ச் த்ரீ ஹண்ட்ரட். பட் இதோட ரேஞ்சுக்கு வந்து இந்த குவாலிட்டி வந்து ரொம்ப ஒர்த்தாகவே இருந்துச்சு. நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. பசங்க விளாட்றப்போ கீழே போட்டால் கூட உடையாத அளவுக்கு நல்லா வெயிட்டாகவும் நல்ல குவாலிட்டியுமாகவே இருந்துச்சு. இந்த பீரங்கிக்குள்ளே ஒரு குட்டி பீரங்கியும் இருந்துச்சு. அது மேலே அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறப்ப உள்ளேருந்து இது வர்ற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இது நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது தவிர கேர்ள்ஸ் பேபிக்கெலாம் சாஃப்ட் டாய்ஸு, பாபி டால் இந்த மாதிரி நிறையா டாய்ஸ் கலெக்ஷன் இருந்துச்சு. ரேஞ்சுமே ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.